சற்று முன் வெளியான முக்கிய தகவலின்படி மத்திய அரசு ஊழியர்களுக்கான 8வது ஊதிய குழு குறித்து தற்போது முக்கியமான தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. இதை பத்தி விரிவாக நம்ம வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்பதான் அந்த சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சம்பளம் மற்றும் ஓய்வூதியத்தை கணிசமாக உயர்த்தும் என்று எதிர்பார்க்கப்படும் 8வது ஊதிய குழுவின் அறிவிப்பாக இந்தியாவில் உள்ள மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்கள் அனைவரும் ஆவலுடன் காத்திருக்கும் நிலையில் முக்கிய தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. பொதுவாக வாழ்க்கை செலவு, பணவீக்கம் மற்றும் பொருளாதார மாற்றங்கள் போன்ற காரணிகளை கருத்தில் கொண்டு ஒவ்வொரு 10 வருடங்களுக்கும் ஒருமுறை ஊதிய அமைப்பை திருத்துவதற்காக புதிய கமிஷன் அமைக்கப்படுகிறது. அம்பிட் கேபிட்டல் நிறுவனத்தின் சமீபத்திய அறிக்கையின்படி புதிய ஊதிய அமைப்பு ஒட்டுமொத்த ஊதியத்தில் 30 முதல் 34% வரை உயர்வுக்கு வழிவகுக்கும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் நாடு முழுவதும் உள்ள 1 கோடிக்கும் அதிகமான ஊழியர்கள் மற்றும் ஓய்வு பெற்றவர்கள் பயனடைவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ஊதிய உயர்வு அமல்படுத்தப்பட்டால் 2026 அல்லது 2027ஆம் நிதியாண்டில் இது நடைமுறைக்கு வரலாம். மேலும் அரசாங்கத்தின் செலவில் சுமார் 1.8 லட்சம் கோடி கூடுதல் சுமையை ஏற்படுத்தும் என்றும் கூறப்படுகிறது. தற்போதைய சம்பளம் மற்றும் ஓய்வூதிய அமைப்பு ஜனவரி 2016 முதல் நடைமுறைக்கு வந்த 7வது ஊதிய குழுவின் அடிப்படையிலானது. 8வது ஊதிய குழுவும் இந்த நடைமுறையை தொடர்ந்து பாதுகாப்பு பணியாளர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்கள் உள்பட மத்திய அரசு ஊழியர்களுக்கான திருத்தப்பட்ட ஊதிய விகிதங்களை வழங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எதிர்பார்க்கப்படும் திருத்தத்தின் முக்கிய அம்சங்களில் ஒன்று புதிய அடிப்படை சம்பளத்தை நிர்ணயிக்க பயன்படும் பிட்மென்ட் ஃபேக்டர் ஆகும். இந்த காரணி 1.83 முதல் 2.46 வரை இருக்கலாம் என்று அம்பிட் கேபிட்டல் மதிப்பிட்டுள்ளது. இதன் பொருள் தற்போது ரூபாய் 18,000 உள்ள குறைந்தபட்ச சம்பளம் 1.83 காரணியில் ரூபாய் 32,940 ஆகும், 2.46 காரணியில் ரூபாய் 44,280 உயரக்கூடும். உதாரணமாக தற்போது ரூபாய் 50,000 அடிப்படை சம்பளம் வாங்குவோரின் சம்பளம் குறைந்தபட்சம் பிட்மென்ட் காரணியில் ரூபாய் 91,500 ஆகவும் அதிகபட்ச பிட்மென்ட் காரணியில் ரூபாய் 1.23 லட்சமாகவும் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. புதிய ஊதிய குழு பொருளாதார வளர்ச்சிக்கு ஒரு ஊக்கமாக செயல்படும் என்று நிபுணர்கள் கருதுகின்றனர். ஏனெனில் அதிக சம்பளம் காரணமாக நுகர்வு அதிகரிக்கும். இதன் விளைவாக சுகாதாரம், வீட்டு வசதி மற்றும் பொழுதுபோக்கு போன்ற துறைகளில் அதிக செலவு செய்ய வழிவகுக்கும். இத்தகைய பெரிய ஊழியர் பிரிவினருக்கு ஊதிய உயர்வு வழங்குவது சில்லறை வணிகம், ரியல் எஸ்டேட் மற்றும் சேவை துறைகள் போன்ற பல்வேறு துறைகளில் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தும். நன்றி, வணக்கம்.